எதிரிகள் தலை தெறிக்க ஓட ஞாயிறு மாலை 6 மணிக்கு இதை செய்யுங்கள். ரச்சனா வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு அனைவருக்குமே ரொம்பவே பயன் தரவிருக்கும் ஒரு பதிவாகவே அமையவிருக்கிறது. காரணம், kan thirusti என்ற வார்த்தையை கேட்டாலே அனைவருக்குமே சற்று தயக்கம் என்பது வரவே செய்யும். மேலும் கண்திஷ்டியால் வரும் பாதிப்பு அந்த அளவுக்கு ஒரு மனிதனை நிலைகுலைய வைத்துவிடும் என்பதாலேயே நாம் வாழும் இந்த வாழ்க்கையை செம்மையாக அமைத்து கொள்ளவும், அதே சமயம் எதிரிகளின் அட்டூழியத்தை அடியோடு தவிடு பொடியாக்கவும் அவ்வப்பொழுது, அதிலும் குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை அவசியம் திருஷ்டி சுற்றி போட வேண்டும். இந்த kan thirusti பிரச்சனையை நாம் எப்பொழுதுமே இதை ஒரு சாதாரணமான விஷயம்தானே என்று அலட்சியமாக இருந்துவிடக்கூடாது. kan thirusti மற்றும் கண்ணாறு பிரச்சனையை யாரெல்லாம் அலட்சியப்படுத்துகிறார்களோ கண்டிப்பாக அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் பாதிப்புகளை சந்திக்க நேரிடும். அதே சமயம் யாரெல்லாம் இந்த திருஷ்டி சுற்றி போடுவதை ஒவ்வொரு வாரமும் தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறார்களோ கண்டிப்பாக வாழ்க்கையில் இவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சனைகள் சற்று குறைவாகவே தான் இருக்கும். நம் மீது பொறாமை கொண்டு நம்மை அழிக்க நினைக்கும் எதிரிகளிடம் இருந்து எவ்வாறு நம்மை தற்காத்து கொள்வது? அதிலும் சமயங்களில் இவர்கள் நம்மிடம் மிக மிக நெருக்கமாக பழகுபவர்களாகவும் கூட இருப்பார்கள். இப்படி நம்பிக்கை மோசடி செய்யும் குள்ள நரிகளை எப்படி தலை தெறிக்க ஓட விடுவது என்று தெரிந்து கொள்வோம். இதற்கு தேவையான பொருள் பூண்டுத்தோல். பூண்டுத்தோல் என்று சொல்லும் பொழுது இதற்கு எதிரிகளை தலை தெறிக்க ஓட செய்யும் சக்தியானது சற்று அதிகமாகவே உள்ளது. பிறகு சிறிதளவு கடுகு, கொஞ்சம் மிளகு. பிறகு இந்த 3 பொருட்களையும் ஒன்றாக சேர்த்து ஒரு கொட்டாங்குச்சி அல்லது பயன்படுத்தாத தூபக்கல் இருக்குமாயின் அதில் போட்டுக்கொள்ளுங்கள். குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணியிலிருந்து இரவு 9 மணிக்குள்ளாக இதை நீங்கள் செய்துவிட வேண்டும். பிறகு குடும்ப உறுப்பினர்களை வரவேற்பு அறையில் அமரச் செய்து இந்த தூபக்கல்லை இரு கைகளிலும் ஏந்தியவாறு இடமிருந்து 3 முறை, வலமிருந்து 3 முறை, இறுதியாக மேலிருந்து கீழாக 3 முறை சுற்றி இந்த தூபக்கல்லை வீட்டின் வெளியே, அதாவது முன் வாசலுக்கு நேராக வெளியே வைத்து விடுங்கள்.
பிறகு 3 அல்லது 5 கற்பூரத்தை அதில் வைத்து எரித்து விடுங்கள். மறுநாள் இந்த சாம்பலை கால் மிதிப்படாத இடமாக பார்த்து கொட்டிவிடுங்கள். யாரெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை வருகிறது என்று நினைக்கிறீர்களோ அவர்கள் அனைவருமே இருக்கும் இடம் தெரியாமல் காணாமல் போக வேண்டும் என்று அவர்களின் பெயர்களை 3 முறை சொல்லி எரிக்கும் பொழுது இவர்கள் அனைவரும் தானாகவே உங்களை விட்டு தூர செல்வதை உங்களால் கண்கூடாகவே பார்த்திட முடியும். ஞாயிறு தோறும் நம்பிக்கையோடு இதை மட்டும் தொடர்ந்து செய்து வாருங்கள். கண்டிப்பாக எதிரிகளின் அட்டூழியங்களை உங்களால் அடக்கிவிட முடியும். பயனான இந்த பதிவினை மற்றவர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். இன்றைய பதிவினை முழுமையாக கேட்ட உங்களுக்கு மிக்க நன்றி. மறவாமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.